Hi friends, very good morning. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டிசைன் கிளாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாரீ இதுதான் சாரீ இதுதான் blouse வந்து அந்த my blue colour வருது, சரியா? இதை வச்சு நம்ம எப்படி டிசைன் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். இதுக்காக டிசைன் செலக்ட் பண்ணி அனுப்புனது பார்த்தீங்கன்னா என்னோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து ரேஷ்மா, கோவையில் இருக்கிற சிஸ்டர் தான் அனுப்புனாங்க. ஸோ அவங்க செலக்ட் பண்ண டிசைன் தான் இன்றைக்கி நம்ம stitch பண்ணி காமிக்க போகிறோம், சரிங்களா? இந்த கிளாஸ் பற்றின டீட்டெயில் ஃபுல்லாகவே இதுக்கு முன் முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்கும். ப்ளீஸ் நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இந்த கிளாஸஸ் என்ன அப்படின்றது புரியும், சரியா? இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ லைனிங்கும் ஆல்ரெடி நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போது ப்ளவுஸில் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ப்ளவுஸில் நம்ம கட் பண்ணுறதுக்கு பார்டர் சைடை தனியாக விட்டுருங்க. பார்டர் வரும்பொழுது பார்டர் எப்போதுமே கை சைடாக தான் போகணும், சரிங்களா? அண்ட் ப்ளைனாக இருக்கக்கூடிய கிளாத்து இதில் புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது மேலேருந்து கீழே இந்த இந்த டைரெக்ஷனில் தான் வந்திருக்கு, சரியா? ஸோ நம்மளும் அதே டைரெக்ஷனில் தான் போட்டு கட் பண்ணணும். அப்போ தான் ஒரு blouse போடும் பொழுது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், சரியா? எப்போதுமே blouse கட் பண்ணும் பொழுது நேர்கோடு பார்த்து கட் பண்ணணுமா அல்லது புட்டாஸ் பார்த்து கட் பண்ணணுமா அப்படின்னா, ப்ளைனாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம அந்த நேர்கோடு பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா புட்டாஸ் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா வியர் பண்ணும் பொழுது டிசைன் வந்து மாறிடும், அங்கங்கே மாறிடும், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டிசைன் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் சிம்பிளாக எடுத்தேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட நான் சொல்லித்தர ஒவ்வொரு கிளாஸஸுமே ப்ரொஃபஷனல் கிளாஸாக தான் இருக்கும். ஸோ யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சைஸஸ் எடுக்கலாம், இப்போ ஒல்லியான பாடிக்கு பெரிய சைஸாக கொடுத்துட்டோன்னா நல்லா இருக்காது. அந்த மாதிரி நிறைய சிப் டிப்ஸ் வந்து உள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும், சரிங்களா? ஓகே, இப்போது இந்த மெத்தடை பொறுத்தளவில், அதாவது இந்த டிசைனை பொறுத்த அளவில் நம்ம நெக்கு வந்து பைப்பிங்கும் தேவை கிடையாது, கிராஸ் பீஸும் தேவையில்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மெயின் ஃபேப்ரிக்கோட வெளிப்பக்கமாக லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சுட்டு நார்மலாக நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கெலாம் கழுத்தை அடிச்சு திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கழுத்தை வந்து கால் இன்ச் அளவு நான் தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அங்கங்கே குட்டி குட்டி நாச்சஸ் கம்பல்சரி போடுங்க. அப்போ தான் கழுத்து வந்து எந்த வித சுருக்கமும் இல்லாமல் திரும்பி கொடுக்கும். இப்போது நெக்கோட ஓரத்தில் நம்ம எப்போதுமே தையல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கால் இன்ச் அளவில் நான் தையல் போடுறேன். எப்போதுமே நம்ம எட்ஜில் தான் தையல் போடுவோம். ஆனால் நான் என்னோடய மெத்தட் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கால் இன்ச் அளவில் தான் தையல் போடுவேன். ஏன்னா எட்ஜில் தையல் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான கிளாத்துக்கு கழுத்து வந்து நெளிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப சாஃப்டான கிளாத்துக்கு இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்போதும் லைனிங்கும் மெயின் மெயின் ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ணோம் இல்லையா கால் இன்ச் அளவுக்கு, அந்த மாதிரி அட்டாச் எல்லாம் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிவிட்டு கீழே கால் இன்ச் அடித்து ஒரு இன்ச் அளவு மடிச்சடிப்போம் இல்லையா நார்மல் லைனிங் ப்ளவுஸ்க்கு, சேம் அதே மெத்தட் அது வரைக்குமே நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், சரியா? ஸோ இனிமேல் தான் நம்ம டிசைனே கொடுக்க போகிறோம்.
ஸோ டிசைன் கொடுக்கறதுக்காக ப்ளவுஸோட கிளாத்தில் ரெண்டு இன்ச் அகலத்துக்கு பீஸ் எடுக்க போகிறேன். ரெண்டு இன்ச் வந்து ஒரு லைன் மட்டும் எடுக்கக்கூடாது, ரெண்டு லைன் எடுக்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்க போகிற டிசைனுக்கு வந்து சரியாக வரும். சரியா? இப்போது ஒருவேளை நீங்கள் இதை ஷார்ட்டாக வெட் வெட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம நடுவில் வந்து ஜாயிண்ட் எதுவுமே கொடுக்க முடியாது, அது வந்து ஃபினிஷிங் கிடைக்காது நம்ம எடுக்க போகிற டிசைனுக்கு. சரியா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டே லென்த்தாக எடுத்து இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, அதாவது இந்த லென்த்துக்கு நான் எடுத்துக்கிறேன். சரியா? இது இன்ச்சஸ் அளவில் அப்படின்றத விட இப்போ நம்ம சாரீ இடுப்பு சொருகிற இடத்துலேருந்து கால் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கும், ஸோ அதில் வந்து டபுள் மடங்கு. சரியா? நான் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். ஓகேவா? ரெண்டு பீஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ அதே மாதிரி blouse கிளாத்லேயும் எடுத்துருக்கிறேன், சாரீ கிளாத்லேயும் எடுத்துகிட்டு இந்த ரெண்டையும் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இதை அட்டாச் பண்ணும் பொழுது ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா டச் ஆகி இருக்கணும். சரியா? ஏன்னா நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம், திருப்பி வெளியில் எடுக்க போகிறோம். நம்ம திருப்பணும் அப்படின்னா இப்போது தைக்கும் பொழுது உள்பக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு தைச்சோன்னா தான் நம்ம திருப்பும் போது அந்த உள்பக்கம் வந்து உள்ளே வந்துடும். சரியா? ஸோ இதே மாதிரி மேலே blouse கிளாத்தும் கீழே வந்து சாரீ கிளாத்தும் வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து வச்சு தையல் போடுறேன். தையல் வந்து இந்த சைடு கால் இன்ச்சு, அந்த சைடு கால் இன்ச்சு கரெக்டாக போடுங்க. நீங்கள் இந்த தையல் போடுறத நெளிவாக போடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப எஜ்லேயும் போடக்கூடாது. ரொம்ப எஜ்ஜில் போட்டிங்கன்னா நூல் பிரிஞ்சு வந்துடும். சரியா? நான் இந்த மாதிரி ஒரு லாங்காக ஒரு குச்சி எடுத்துருக்கிறேன். இந்த குச்சியை வச்சு நம்ம ரோப்பெல்லாம் திருப்போம் இல்லையா, அதே மாதிரியே வந்து திருப்பி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நம்ம நெக்கு வந்து ரவுண்ட் நெக் தானே கட் பண்ணோம். ரவுண்ட் நெக் அப்படிங்கும் பொழுது நம்ம ஸ்ட்ரைட் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வளைஞ்சு கொடுக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். நாம் ப்ளீட் வச்சு stitch பண்ண போகிறோம். ரவுண்ட் நெக்கில் நம்ம ப்ளீட் வச்சு stitch பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரைட் பீஸாக இருந்தால் கூட நம்மளால் ஈஸியாக வந்து stitch பண்ணிட முடியும். அதே கான்செப்ட் தான். சரியா? ஸோ இப்போது மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் கிடச்சிருச்சு அண்ட் பிசுறு இல்லாமல் இருக்குது. சரியா? அண்ட் இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த டி அந்த ப்ளூ கலர் பாதியும் அந்த ஆஷ் கலர் பாதியும் வர மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மிஷினோட டேபிளோட எட்ஜில் வச்சு இந்த மாதிரி வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அப்படி தேய்ச்சி விடும் பொழுது என்ன ஆகும்னா அது வந்து கொஞ்சம் ஸ்டிஃப் ஆகும். சரியா? அதை அப்படியே விடக்கூடாது, இன்னும் அதை வந்து நம்ம அயன் பண்ணி எடுக்கணும். அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், இந்த ப்ரொசீஜரை பண்ணணும். அப்படி இல்லைன்னா அயன் பண்ணும் பொழுது நமக்கு சரியாக நிற்காது, அந்த பீஸ் நெளிஞ்சிட்டு போயிடும். சரியா? ஸோ அதனால் இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்க. சரியா? அப்போ தான் இந்த இடத்துல ஒரு ஸ்டிஃபாக இருக்கும். சரியா? இப்போ இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் ஆகிருக்கு, அதனால் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அது ஸ்டிஃபாக நிற்காது, டிசைனுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்காது. அதனால தான் நான் அயன் பண்ணுறேன். சில க பட்டு சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும், அதெல்லாம் சும்மா நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டா கூட நின்றுக்கும். சரியா? இப்போது நான் அயன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நம்ம தேய்க்காமல் அயன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பீஸ் ரைட்டாக நிற்காது. அதனால் நல்லா நீங்கள் ஒன்ஸ் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஆஷ் கலர் டிசைன் தான் சைடில் வரணும், சரியா? ப்ளூ கலர் வந்து நெக்கோட ஓரத்தில் வர மாதிரி வச்சுக்கிறேன். அண்ட் ஒரு கால் இன்ச் அளவு கேப் விட்டுட்டு வைக்கணும். ஏன்னா டிசைனில் வந்து இந்த சைடு வந்து லேஸ் வருது, சரியா? அதனால் கேப் விட்டுட்டு ப்ளீட் வைக்கிறோம். ப்ளீட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முக்கால் இன்ச்சு கேப்பில் இருக்கணும். முக்கால் இன்ச்சு கேப்பில் அப்படியே வரிசையாக லைன் பை லைனாக வச்சுட்டு வரணும். நடுவில் கேப் விடக்கூடாது. முக்கியமானது கேப் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேலே மேலேயும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் கரெக்டாக இந்த இடத்துல ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளீட் எப்போதுமே லைன் பை லைனாக தான் வைக்கணும். நெருக்கமாகவும் இருக்கக்கூடாது, கேப் இருக்கக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ப்ளீட் வந்து கண்டிப்பாக அழகாக வரும். நம்ம ஆல்ரெடி அயன் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால அந்த ப்ளீட் வந்து நல்லா ஜம்முன்னு நிற்கும். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக வைக்க முடியும், சரியா? ஸோ இந்த நெக்கோட ஓரத்தில் பாருங்கள், இந்த ரவுண்ட் நெக்கில் இந்த பீஸை வந்து கரெக்டாக நீங்கள் வைக்கும் பொழுது அந்த நெக் பக்கம் நெருக்கிடக்கூடாது. நம்ம கால் இன்ச்சு மேலேருந்து டிஸ்டன்ஸில் வச்சுட்டு வரோன்னா அதே டிஸ்டன்ஸில் கீழேயும் வைக்கணும், சரியா? அந்த நெக்கோட ஓரத்தில் என்ன ஆகும்னா அந்த ஆஷ் கலர் பீஸ் வந்து கொஞ்சம் விரிஞ்சு வரும். My colour piece இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஒடுங்கி வரும், சரியா? ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணி வைங்க. அந்த இடம் நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். அவ்வளோதான். ப்ளீட் எல்லாமே ஈவனாக வச்சுட்டோம் பாருங்கள். கால் இன்ச்சு அந்த டிஸ்டன்ஸில் இருக்கணும். ஓகே, இப்போ இதுக்கப்புறமா நம்ம நார்மல் நீடில் இருக்கு இல்லையா, அதில் நூல் டபுளாக போட்டு எடுத்துக்கிறேன். இதை சென்டராக இந்த நீடில் வந்து இந்த மாதிரி குத்திட்டு இந்த ஆஷ் கலரில் ஒரு எட்ஜு நீட்டிகிட்டு இருக்கும், அந்த எட்ஜையும் மை கலரில் ஒரு எட்ஜு நீட்டிகிட்டு இருக்கும், அந்த எட்ஜும் சேர்த்து இந்த மாதிரி சென்டருக்கு கொண்டு போயிடணும். நீடில் நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போயிட்டு ஒரு பீட்ஸ் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெரிய பீடாக எடுங்க, அப்போ தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ சாரியில் கோல்டு கலர் வந்திருக்கிறதுனால நான் கோல்டன் பீட்ஸ் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஒயிட் பீட் கொடுத்தா கூட கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நீடில் சென்டரில் இருந்து எடுத்து அந்த சென்டருக்கு இந்த ரெண்டு துணியும் மடக்கி பீட் கொடுத்து கீழே நம்ம த்ரெட்டை இழுத்துற வேண்டிதான். இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் பீஸ் கிடைக்கிது பாருங்கள். ஸோ டிசைனோட அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று போட்டு காட்டுறேன். அந்த ரெண்டு எட்ஜஸையும் கரெக்டாக கீழ் பக்கமாக தான் நம்ம கொண்டு போகணும், மேல் பக்கமாக மடக்கிடக்கூடாது, சரியா? அகைன் ஒரு பீட்ஸ் எடுத்து அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிடலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லா பீடையும் stitch பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த ப்ரொசீஜர் போவோம். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், stitch பண்ணிட்டேன். டிசைன் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு சாரியில் மூணு கலர் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மூணு கலரை கூட நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். பி பேக் சைடில் நீடில் குத்திட்டு நம்ம நார்மலாக ஊக்கு வைக்கிறதுக்கெல்லாம் நாட்டு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நாட் போட்டு எடுத்துட்டோம்னா இந்த இடம் ஃபினிஷிங் ஆயிரும். ஸோ இதோட பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். த்ரெட்டு ஒரே ஒரு லைனில் தான் பாசிங்கில் இருக்கும், மற்றபடி ஃபினிஷிங்லாம் நீட்டாக இருக்கும். அண்ட் இந்த லேஸ் எடுத்துருக்கிறேன், இந்த கோல்டன் கலர் லேஸ் எடுத்துருக்கிறேன். கோல்டன் கலர் லேஸுக்கு மேட்சிங்காக மேலே மட்டும் த்ரெட்டை மாற்றிட்டேன். நான் எடுத்துருக்கக்கூடிய லேஸ் வந்து கால் இன்ச் லேஸ் எடுத்துருக்கிறேன். இந்த டிசைனை பொறுத்தளவில் கால் இன்ச் அளவு லேஸ் எடுத்தோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும். அகலமாக எடுத்திங்கன்னா இதுக்கு செட் ஆகாது. இப்போ கால் இன்ச்சு லேஸாக இருந்தாலுமே அதில் நம்ம ரெண்டு லேயர் வர மாதிரி தையல் போடுங்க, அப்போ தான் அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம சென்டரில் டிசைன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து ரெண்டு இன்ச் அகலத்தில் நான் கொடுத்துருக்குறேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா thirty six size blouse. So அதனால் இந்த அளவுக்கு அது ஓகேவாக இருக்குது. இதுவே இன்னும் குட்டியான ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் எடுங்க. நல்ல அகலமான ப்ளவுஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டிக்கு மேலே அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு அந்த மாதிரி பீஸ் எடுங்க. அப்போ அந்த நெக்குக்கு அந்த சைஸ் வந்து பெருசாக இருக்கும். இப்போ டிசைன் வைக்கும்பொழுது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பெரிய ப்ளவுஸ்க்கு குட்டியாக டிசைன் வச்சிடக்கூடாது, குட்டி ப்ளவுஸ்க்கு பெருசாக டிசைன் வச்சிடக்கூடாது. ரெண்டுமே செட் ஆகாது. அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வைங்க, அதுதான் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இப்போது இந்த நெக்கோட எண்ட்லேயும் இந்த லேஸ் வச்சு அட்டாச் பண்ணுறேன். லேஸ் வச்சு அட்டாச் பண்ணும் பொழுது நம்ம பண்ணின டிசைன் மேலே தையல் விழவே கூடாது. அதை லைட்டாக தூக்கி விட்டுட்டு stitch பண்ணி எடுங்க, அப்போ தான் சரியாக வரும். லேஸ் வச்சதுக்கப்புறமா இதோட ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. இப்போது நெக்கு கட் பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிடைச்ச பீஸ் தான் இது. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு உயரம் ரெண்டு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஒரு ஆறு பீசஸ் வந்து எடுத்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு ரெண்டு கார்னரையும் மடக்கிட்டு மறுபடியும் ரெண்டு கார்னரையும் மடக்கிட்டு நார்மல் நீடில் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் த்ரெட் போட்டு எடுத்துட்டு அதை இந்த மாதிரி நம்ம விட்டு விட்டு stitch பண்ணிக்கலாம். stitch பண்ணிவிட்டு இதை நம்ம இழுத்தோம் அப்படின்னா கீழே உள்ளது வந்து நல்லா பெருசாக இருந்த பகுதி சின்னதாயிரும். அதாவது இது வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி கிடைக்கும். பிசுறு இருக்கக்கூடிய ப பகுதியெல்லாம் நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம எந்த டைரக்ஷன் போனோமோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் மறுபடியும் இந்த த்ரெட்டை போட்டு நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடம் நல்லா டைட் ஆயிரும். அதே மாதிரி இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் கிடைக்கும். இப்போ அகைன் ஒரு பீஸ் பண்ணுறேன்.
த்ரெட்டை நான் கட் பண்ணலை, அதே கண்டினியூவாக தான் பண்ணுறேன். அப்போ தான் ரெண்டு பீஸும் வரிசையாக வரும். இப்போ ஒரு பீஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து கண்டிப்பாக ரிவர்ஸில் தையல் ஒரு தையல் போடுங்க. நம்ம எந்த டைரெக்ஷனில் போகணுமோ அதே டைரெக்ஷனில் ரிட்டன் வந்து வந்துருங்க. அப்போ தான் அது வந்து அந்த இடம் வந்து நல்லா சுருங்கி ஒரு லீஃப் பேட்டர்னில் கிடைக்கும். சரியா? இப்போ ரெண்டு ரெடி ஆகிடுச்சா? இதே மாதிரி நமக்கு ஃபைவ் ஆர் சிக்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நான் ஃபைவ் மட்டும் வச்சுக்கிறேன்.
இதே மாதிரி.
நான் ஃபைவ் பெட்டல்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து கொண்டு வந்தேன். இப்போ கொண்டு வந்ததுனால இப்போ வந்து எனக்கு இது ஒரு லீஃப் பேட்டர்னில் கிடைக்குது. இதை ப்ளவுஸோட சென்டர் பகுதியில் வச்சு அப்படியே நான் stitch போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது என்னோடய ஸ்டூடெண்ட் அனுப்புகிற டிசைனில் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோப் தொங்குற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த கஸ்டமர் கண்டிப்பாக ரோப் வந்து விரும்ப மாட்டாங்கன்றதுனால நான் ரோப் வைக்கல. ரோப் வைக்கிறது ஈஸி தான், நிறைய பேருக்கு தெரியும். பேக் ரோப் வைப்போம்ல, அதே அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் இந்த டிசைனை இதோட கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னாலும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிசைனுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த பேக் நெக்குக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோ ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வாங்கிக்கிறீங்களோ அதிலிருந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இதோட ஃபினிஷிங் அந்த அளவுக்கு லுக்காக இருக்குது. சென்டரில் இந்த மாதிரி ஃபைனலாக ஒரு பேட்ச் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட டிசைன் லுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நமக்கு ஃப ஃபஸ்ட்டு கிளாஸு. இந்த ஃபஸ்ட்டு கிளாஸோட டிசைன் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா, இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக புரியுதா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next கிளாஸில் பார்க்கலாம்.